தான் தம்பி ஆமணக்கு. ஆமணக்குன்னா இருக்கு பாத்தீங்களா? இந்த ஆமணக்கு வந்து சுமார் வந்து ஒரு இருபது அடி உயரத்துக்கு வரும். இது வந்து நம்ம விவசாயத்துக்கு வேலி பயிரா விடுவாங்க. அதாவது பல்லாரி மிளகுன்னு தக்காளி போட்டாங்கன்னா இது வேலி பயிரா விடுவாங்க. இந்த பாருங்களேன், வேலியில தான் இது போடுவாங்க. இந்த வேலி பயிர் வந்து எப்படி இருக்கும்னு பாருங்களேன். இது வந்து வெள்ளை பூச்சி அந்த பூச்சிகளை வந்து இது தாக்கு பிடிக்கும் இந்த ஆமணக்கு. இது பயிர்களுக்கு போகாம இது காம இது வந்து தாக்கு பிடிச்சி அந்த பூச்சிகள்லாம் இது எடுத்துக்கணும். இந்த ஆமணக்கு என்றால் என்ன? ஆ என்றால் பசு, பசுமாடு, ஆடு.
ஓ
அதுக்கு தீவனத்துக்கு இது அருமையா இருக்கும்.
ஆ ஓ இதை இப்போ தீவனத்துக்கும் கொடுக்கலாம்.
இதை ஆமா, இதை தீவனத்துக்கு பயன்படுத்தலாம். இதை பாருங்க, இதுல வந்து இதுக்கு பேர் தான் ஆமணக்கு விதை.
ஃபேண்டாஸ்டிக். ஆ ஓ இது ஆமணக்கு விதை.
இந்த ஆமணக்கு விதை பாத்தீங்களா, இந்த இருக்கலாம்.
ஆமாம், நல்லா.
இந்த ஆமணக்கு விதை இருக்கா, இதுல வந்து எடுத்தீங்கன்னா இதை வந்து எடுத்த உடனே நம்ம ஏரியால என்ன சொல்றாங்கன்னா கொட்டமுத்து அப்படிம்பாங்க, கொட்டமுத்தும்பாங்க.
ஆ ஓ கொட்டமுத்து அப்படிம்பாங்க. ஆ ஆ ஆ
இது என்னத்துக்கு யூஸ் ஆகும்னா, இந்த ஆமணக்கு விதையை எடுத்து இதை ஒரு பழ ஒரு பழத்துல மூணு விதை இருக்கும். இதை எடுத்து உரலை போட்டு முன்னால உரலை போட்டு இடிச்சு விளக்கெண்ணெய் தயாரிப்பாங்க.
மூணு விதை. ஆ ஓ இந்த விளக்கெண்ணெய்.
விளக்கெண்ணெய், ஆமா, அதுக்கு முன்னால ஃபுல்லா விளக்குக்கு இந்த எண்ணெய் தான் பயன்படுத்தினாங்க. இந்த விளக்கெண்ணெயோட பலன் என்னன்னா, ஆ கஸ்டர்ட் ஆயில், கஸ்டர்ட் ஆயில் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க.
ஓ கஸ்டர்ட் ஆயில், கஸ்டர்ட் ஆயில்னு சொல்கிறோம். ஓ கரெக்டு கரெக்டு. ஓகே. ஆ ஆமாம் ஆமாம்.
இந்த விளக்கெண்ணெய் எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா, தலையில முடியல நம்ம வைக்கும்போது பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள சூட்டை இறக்கிறோம், தலை முடி அடர்த்தியா வளரும்.
ஆ சரி ஓகே.
அதுக்கடுத்தாக்கல மாசத்துக்கு ஒருக்கா அந்த ஒரு மூடி விளக்கெண்ணெய் குடிச்சோம்னா நம்ம வந்து வயிற்றுல எந்த ஒரு கெட்டதும் இருக்காது.
ம் ஆ ஓ மலச்சிக்கல் எல்லாத்தையும்.
இதுக்கு பேர் மலம் மலமிளக்கி அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போ நீங்கள் சொன்ன இந்த குடல் சம்மந்தமாக நல்லா யூஸ் ஆகும்.
ஆமா, எல்லாத்தையுமே வயிற்றுல உள்ள உடம்புல உறுப்புகள்லாம் க்ளீன் பண்ணும்.
ஓகே ஓகே.
சரியா?
சரி சரி.
அதுக்கடுத்தால பாத்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம சுகத்துல பெயிண்ட் அடிக்காங்களா, அந்த பெயிண்ட்டுக்கு இந்த மூலப்பொருளா விளக்கெண்ணெயை பயன்படுத்துவாங்க.
ஆமாம். ஓ அதான் இந்த விளக்கெண்ணெய் பிசு பிசுன்னு ஒட்டுது.
ஆமா, பிசு பிசுன்னு ஒட்டும், சுகத்துல வந்து சூப்பரா ஒட்டும். ஆனா இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய கெமிக்கல் ஊத்தாங்க.
ஷப்பா. ஆ அதான் அந்த
இந்த ஆமணக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மகத்துவம், விவசாயிக்கு ஒரு வரப்பிரசாதம் ஆமணக்கு.
ம்
சரியா?
ஓகே.
ஆனா இப்போ என்ன அழிஞ்சு வருது இந்த ஆமணக்கு எண்ணெயை யாருமே விளக்கெண்ணெய் வந்து யாரும் பயன்படுத்த மாட்டாங்க. இது ஒரு அருமையான ஆமணக்கு வந்து ஒரு அருமையான விவசாயிக்கு வரப்பிரசாதம்.
மிக சுர சிறப்பான தகவல் சொல்லியிருக்கீங்க. நன்றிண்ணா.